அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முறை இரு முறை இல்லைங்க, ஐந்து முறைக்கு மேலே வந்து தான் இந்த திருப்பணி இன்னைக்கு நிறைவேற போகுது. வருகிற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுடைய நல்ல எண்ணத்தினால இந்த திருப்பணி நடக்க இருக்குதுங்க. ஆமாம், இந்த காணொளி பதிவிட்டப்ப கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்களுக்கு மேலே பார்த்துருந்தீங்க. அப்போ எல்லார் மனசுலேயும் இந்த திருப்பணி நடக்கணும்னு வேண்டியிருப்பீங்க இல்லைங்களா? அதனுடைய ஒரு எதிரொலிப்பாக தான் இன்றைக்கி திருப்பணியானது நடக்க போகுதுங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக அனைவரும் வருக. அதுவும் அரியலூரை சுற்றியுள்ள அனைத்து சிவனடியார்களும் கலந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் யாரும் பங்களிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் கொடுக்கலாங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அரியலூர் மாவட்டம் காவனூர் அருகில் கா அம்பாப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த சாமியானது அமர்ந்திருக்காரு. தயவு செஞ்சு இந்த காணொலியை பகிருங்க. ஏன்னா முற்றிலும் அழிந்த ஒரு கோவில், ஒரு முழு கோவிலாக இருந்து அழிந்த நிலையில் இன்றைக்கி இந்த கோவிலை உங்களோட சேர்ந்து அந்த ஊ இடத்தின் உரிமையாளருடையும் அந்த ஊர் மக்களோடு சேர்ந்து இந்த கோவிலை நம்ம மீட்டெடுத்து திரும்ப ஒரு கோவிலை உருவாக்க போகிறோங்கிறது தான் முழு உண்மைங்க. முடிஞ்ச அளவுக்கு பகிருங்க. அனைவருக்கும் இந்த காணொளி தெரியட்டும். விழுந்த சாமி எழுந்து வரார் அப்படின்ட்டு. நன்றி.